Praise the Lord. என் வாழ்க்கையில அநேக அடிகள் நான் பட்டிருக்கேன். கண்ணீர்களும் வேதனைகளும் துக்கங்களும் ஆஹ், மாறி மாறி என் வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த செய்தி. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த நாள்ல நான் பேச போற தலைப்பு பேசப்பட்ட அடிகள். சோ ஆண்டவர் உங்களோடு கூட பேசும்படியா, ஆண்டவரே என் வாழ்க்கையில இருக்க அடிகள் மாறணும், என் வாழ்க்கையில நான் பட்டு கொண்டு இருக்க துன்பங்கள் மாறணும் அப்படின்ற ஜெபத்தோடு கூட நம்ம இதை பார்ப்போம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்வில் நிச்சயமாய் விடுதலை கட்டளையிடுகிறவராய் இருப்பார். முதலாவதாக நாம் யாரை குறித்து பார்க்க போறோம்னா, பேச வேண்டிய இடத்துல அடித்த மோசேவை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சோ இந்த இடத்துல பார்த்தோம்னா யாத்திராகமத்துல பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல முதல் முதலாவதாக ஏசப்பா வந்து மோசேவை என்ன சொல்றாருன்னா, கண்மலையை அடின்னு சொல்றார். அவர் கரெக்டா அதே மாதிரி அடிக்கிறாரு. கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வருது. அப்போ மோசேயோடு கூட இருந்தவங்க யாருன்னா, மோசேயோட சில மூப்பர்கள் மாத்திரம் இருந்தாங்க. அந்த காரியத்தை செய்யும் பொழுது திரும்பியுமாக அவங்க முறுமுறுக்கிறாங்க. அப்படி முறுமுறுக்கும் போது மோசேயும் ஆரோனுமா ஆண்டவர்கிட்ட போறாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல விழுறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் கூட்டி கண்மலையை பார்த்து பேசுங்கள் அப்படின்னு சொல்றாரு. மோசே கிட்ட மாத்திரம் ஆண்டவர் அந்த காரியத்தை சொல்ல, மோசேக்கும் ஆரோனுக்கும் சேர்ந்து இந்த காரியத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லார் கண்களுக்கு முன்பாகவும் நீங்க மலையை பார்த்து கண்மலையை பார்த்து பேசணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, மோசே கண்மலைய ரெண்டு முறை அடிக்கிறாரு. அப்போதும் தண்ணீர் புறப்பட்டு வருது. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அந்த தண்ணீரை குடிக்கிறாங்க. சோ ஆனா என்ன ஆகுதுன்னா, ஆண்டவர் ஒரு வார்த்தையை அங்க சொல்றாரு, நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக என்ன நீங்க விசுவாசியாமல் போனதுனால நீங்க ரெண்டு பேரும் அந்த கானானுக்குள்ள போக முடியாதுன்னு ஆண்டவர் அங்க சொல்றாரு. சோ நம்ம வாழ்க்கையில அநேக அடிகள் படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். இந்த வெளியில நான் மூன்று காரணங்களை மாத்திரம் உங்க முன்பாக வைத்து நான் கடந்து போக விரும்புகிறேன். ஆஹ் முதலாவதாக நம்முடைய வாழ்வுல அடிகள் படுவதற்கு, தொடர்ச்சியான அடிகள் படுவதற்கு காரணம் வந்து மோசேயோட வாழ்வுல இருந்து பார்க்கும்போது ஜெப குறைவு காரணமா இருக்கலாம். ஏன்னா முதலாவதாக ஆண்டவருடைய சமூகத்துல அவன் வந்து ஆஹ் அமர்ந்த போது ஆண்டவர்கிட்ட பேசுறான், ஆண்டவரே நான் இந்த ஜனங்களுக்கு என்ன சொல்லுவேன், இவங்க தண்ணி இல்லைன்னு கேக்குறாங்களே, இவ்வளவா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு ஆண்டவர்கிட்ட வாய் திறந்து தன்னுடைய உள்ளத்துல இருக்கிற பாரத்தை ஆண்டவருக்கு நேரா சொல்லும் போது ஆண்டவர் அதற்கு அது அதற்கான ஒரு தீர்வை தருகிறாரு. அது அப்படியே கீழ்ப்படியத்தக்க கிருபையும் ஆண்டவர் தராரு. ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது ரெண்டு பேரும் தேவ சமூகத்துக்கு போறாங்க. சோ ஆனா ஜெபிச்சாங்களா? அங்க ஒருமனம் இருந்ததா? எதுவுமே வந்து இங்க சொல்லப்படவில்லை. சோ அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில தனிப்பட்ட நிலையில ஆண்டவருக்கும் நமக்குமான கனெக்ஷன் கம்மியாக கம்மியாகும் போது நம்முடைய வாழ்க்கையில அநேக அடிகள் தானாகவே பெருகிறதா இருக்கும். எப்படி மோசே தன்னுடைய அஹ், நிலை தடுமாறி அந்த கண்மலையை பேச வேண்டிய இடத்துல அடித்தது போல நம்முடைய வாழ்வுல அநேக இடங்கள்ல தடுமாற்றங்கள் நம்ம வாழ்வுல காணப்படும். எப்பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஜெப குறைவு இருக்கோ அப்பெல்லாம் கவனமா இருங்க.
அதிகமா ஆண்டவரோடு உள்ள கனெக்ஷனை அதிகப்படுத்த பாருங்க. ஆண்டவர்கிட்ட வாய் திறந்து நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம், ஆண்டவரே நான் இந்த சூழ்நிலையில இருக்கேன், இந்த காரியத்துல இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்தந்த காரியங்களை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், இப்படிப்பட்ட அடிகள் என் வாழ்க்கையில தேவையே இல்லாத காயங்கள், தேவையே இல்லாத கண்ணீர்கள் என் வாழ்க்கையில கடந்து வந்துட்டு இருக்கு, எனக்கு விடுதலை தாங்கன்ட்டு ஆண்டவர்கிட்ட வாய் திறந்து பேசும்போது அதுக்கான சரியான தீர்வையும் ஆண்டவர் தருவாரு, அதற்கு செய்யத்தக்கதான கிருபையும் ஆண்டவர் தருவார். ரெண்டாவதாக மோசேயோட வாழ்க்கையிலிருந்து பார்க்கும்பொழுது அங்கு விசுவாச குறைவு காணப்பட்டது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தை இங்கேயாக எப்படியா சொல்லுது, இஸ்ரவேல் புத்திர கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால். சோ நம்ம அநேக வேளையில ஆண்டவர் நமக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார், சில காரியங்களை செய்வேன்னு சொல்லியிருப்பார், சில பிரச்சனைகள், சில நோய்கள், இதுல இருந்தெல்லாம் விடுதலை தருவேன்னு சொல்லியிருப்பார். ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளாக இருக்கும். ஆனா அதை விசுவாசிக்கத்தக்க இருதயம் நமக்கு அநேக நேரங்களில் இல்லாமல் போயிடுது. சோ நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் தான் சொல்லுவோம், ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் சொல்லுவோம். ஆனா அந்த கடைசி நேரத்துல ஆஹ் என்ன பண்றதுன்ற அந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய விசுவாசம் ஆண்டவருக்கு நேராக இல்லாம மனிதர்களுக்கு நேராக, சூழ்நிலைக்கு நேராக, ஆஹ் நம்மளை விட கனவான்களுக்கு நேராக, நம்மளை விட பலம் படைத்தவர்களுக்கு நேராக நம்முடைய விசுவாசம் கடந்து செல்றதா காணப்படுது. இந்த சூழ்நிலையில இந்த கடன் அடைக்க இவங்க உதவி செய்வாங்க, இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர இவங்களுடைய ஆலோசனை கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு அநேக நேரங்களில் நம்முடைய விசுவாசம் குறைவுள்ளதா காணப்படுது. அது மாத்திரம் இல்லாம விசுவாசம் குறைந்த மக்கள் நம்ம கூட இருந்தாலும் நமக்கு விசுவாசம் குறையும். கவனமா இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் அற்புதம் செய்யும் போது கூட ஆஹ் புதிய ஏற்பாட்டுல நீங்க அநேக இடத்துல பார்த்திருப்பீங்க, ஆண்டவர் அற்புதம் செய்யும் போது கூட என்ன பண்ணுவாருன்னா ஆஹ் விசுவாசம் இல்லாதவங்களை வெளியே அனுப்பி கதவை பூட்டி விசுவாசத்தோடு இருக்கவங்களை வச்சுதான் அங்க அற்புதத்தை செய்வாரு. நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு யாரெல்லாம் உங்களுக்கு அந்த இடத்துல விசுவாசத்தோடு துணை நிற்பாங்களோ அவங்களோடு கூட இணைந்து காரியத்தை செயல்படுத்துங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கட்டளையிடுவார். மூன்றாவதாக ஒரு காரியம் மோசேயோட வாழ்வுல இருந்து பார்க்கும்போது பழகி போன ஒரு அனுபவம். முதலாவது நான் கண்மலை அடிச்சேன், இப்பொழுது நான் கண்மலை அடிச்சா தண்ணி தானா புறப்பட்டு வரும்னு மோசேக்குள்ளாக ஒரு ஆஹ் எண்ணம். சோ நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல இந்த பழகி போன அனுபவம் தான் அதிக அதிகமா நம்ம வாழ்க்கையில பாதிப்புக்குள்ளாகிற ஒரு காரியமா இருக்கிறது. நம்ம அநேக நேரங்கள்ல ஆஹ் சிந்திப்போம், நான் இந்த ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன், ஆண்டவர் எனக்கு இதுக்கு எந்த ஒரு தண்டனையுமே தரலன்ற எண்ணம் நம்முடைய வாழ்வுல அந்த காரியத்தை மறுபடியும் மறுபடியும் செய்யும்படியாக நம்ம வாழ்க்கையை கடந்து போறதா காணப்படுது. ஆஹ் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில காரியங்களை சொல்றேனே. இப்ப நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல கையிலயோ கால்லயோ அடிபட்டுடுச்சுன்னா அந்த இடத்த வந்து தண்ணி படாம நம்ம குளிப்போம் இல்லையா? சோ அப்படி அந்த காயம் ஆறுன பிறகு கூட நம்ம சில நேரத்துல என்ன பண்ணுவோம், அதே போல ஆஹ் தண்ணி படாம குளிப்போம். ஏன்னா நமக்கு அதுக்கு பழகின ஒன்றா மாறிடுச்சு. நம்ம கான்சியஸ்ல அது என்ன இருக்குன்னா, ஓகே இந்த இடத்துல அடிபட்டிருக்கு, இந்த இடத்துல தண்ணி படக்கூடாது அப்படின்னு நம்ம ஆஹ் மனம் சொல்லும். சோ அது வந்து நம்ம ஆஹ் செயல்ல செய்யறவங்களா இருப்போம். சோ நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள், தேவ சமூகத்துக்கு அடுத்த காரியங்கள், நம்ம பரிசுத்தத்துக்கு அடுத்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில பழகி போன ஒன்றாய் காணப்படுது. ஆஹ் நம் நீங்களும் யோசிச்சு பாருங்களேன், ஆஹ் ஒரு நாள் ஜெபிக்கலைன்னா ஆண்டவர் என்ன ஒண்ணும் சொல்ல மாட்டார்னு அநேக நாட்கள் நம்ம என்ன பண்றோம், ஜெபிக்காமே விட்டுறோம். ஆஹ் ஒரு நாள் வேதம் வாசிக்கலாம் ஆண்டவர் ஒண்ணும் சொல்ல மாட்டார்னு நம்ம அநேக நேரத்துல என்ன பண்றோம், வேதம் வாசிக்கிறத நிறுத்திடுறோம். ஒரு நாள் நான் பரிசுத்தமா இல்லைன்னா என்ன, ஆண்டவர் என் வாழ்க்கையில அதுக்கான பெரிய பாதிப்பை நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்தத்தை இழந்துடுறவங்களா காணப்படுறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் உங்க வாழ்க்கையில அடி மேல அடி வருவதற்கு எதுவாக உங்க வாழ்க்கையில இருக்கிற ஜெப குறைவு, விசுவாச குறைவு, பழகி போன சில அனுபவங்கள், உங்க வாழ்க்கையில ஆஹ் ஏன் என்று தெரியாத அடிகள், சிலருக்கு காரணங்களே தெரியாது. நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில, ஏன் நான் இவ்வளவு நொறுக்கப்படுறேன், ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு கண்ணீர் என்று தெரியாத அளவுக்கு உங்க வாழ்க்கை கடந்து போறதுக்கு இதுதான் காரணமா இருக்கு. இந்த காரியத்துல மூலமா ஆண்டவர் உங்களோடு பேசுவாரா. இரண்டாவதாக ஒரு காரியத்தை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொண்டு நான் முடிக்க விரும்புகிறேன். ஆஹ் பிலேயாமுடைய காரியத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம்னா எண்ணாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது மூன்று முறை ஆஹ் பிலேயாம் வந்து கழுதையை அடிப்பாரு. சோ இந்த காரியம் நீங்க எல்லாருமே நன்கு அறிந்தது. சோ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஆஹ் கழுதை வந்து ஒரு தவறுமே செய்யல, ஆஹ் பிலேயாமுக்கு விரோதமா ஒரு தவறுமே செய்யல. அது காப்பாத்தும்படியாக தான் அநேக வேளைகள்ல ஆஹ் அந்த தேவதூதர் கிட்ட இருந்து காப்பாத்தும்படியா ஒரு முறை வயல்லையும், ஒரு முறை ரெண்டு சுவர் இருக்கிற இடத்துலயும், இன்னொரு முறை கீழே படுத்து கொண்டும் என்ன பண்ணுது பிலேயாம எப்படியாவது என்னுடைய எஜமான காப்பாத்தணுன்றதுக்காக அது காரியங்களை செய்யுது. ஆனா அது தேவையில்லாம பிலேயாம்னால மூணு முறை அடிக்கப்படுது. சோ மூன்று முறையும் அது கடுமையான வேதனைக்குள்ளாக மாறுது. இந்த வேளையிலும் நீங்க சிந்திச்சு கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கையில நான் எந்த தப்புமே பண்ணதில்லை, நான் எல்லாமே கரெக்டா தான் செய்யறேன், நல்லா ஜெபம் பண்றேன், நல்லா வேதம் வாசிக்கிறேன், எல்லாத்துலயும் நான் பர்ஃபெக்டா தான் இருக்கேன். ஆனா அநேக வேளையில என் வாழ்க்கையில கண்ணீரும் வேதனையும் தான் மிஞ்சி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு காரியம் தான் என்னன்னா, அங்கு கழுதை தான் வாயை திறந்து பேசினது. எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் கழுதை வாயை திறந்து பேசணும். ஏன்னா அது நடக்காத ஒரு காரியம் அந்த இடத்துல நடக்குது. உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிக்கிறார்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை, நீங்க நினைக்காத ஒரு காரியத்தை செய்ய சித்தமுள்ளவராய் இருக்கிறார். உங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிற காலமா இது இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் தேவையில்லாம இந்த நாட்கள் இல்ல என்னுடைய க-, அ, அழுகைக்கும் என்னுடைய கண்ணீருக்கும் பதில் தெரியாத நிலையில நான் உடைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன். நான் அதுல தவறே செய்யல, நான் அதுல எந்த ஒரு காரியத்தையும் தவறா நான் பண்ணல, ஆனா நான் வீணாக அடிக்கப்படுகிறேன். வீணாக என் வாழ்க்கையில அநேக இழப்புகளும் அநேக அவமானங்களும் அநேகரால நெருக்கப்படுகிற நிலையும் அநேகர் என்னை அவமானப்படுத்துகிற நிலையும் காணப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்கள் வாய்களை திறக்கும்படியாய், உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், அநேகருக்கு ஆண்டவர் தம்முடைய தூதனை காண்பித்து கொடுக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்க முடியும். உங்க வாழ்க்கையில வனாந்திரமா காணப்படுது, என் வாழ்வுல இவ்வளவு பெரிய கஷ்டங்களும் நெருக்கங்களும் சூழ்ந்திருக்கு நீங்க சொல்றீங்களா? உங்களை கொண்டுதான் ஆண்டவர் ஆறுகளை உண்டாக்க போகிறார். உங்களை கொண்டுதான் ஆண்டவர் வழிகளை திறக்க போகிறார். எப்படியாக கழுதையை கொண்டு வாயை திறந்து பிலேயாமுடைய வாழ்வை ஆண்டவர் எச்சரித்தாரோ அப்படியே அநேகருடைய வாழ்வை எச்சரிக்கும்படியாய், அநேகருடைய வாழ்வை உணர்த்தி வைக்கும்படியாய் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிற காலமாய் இது இருக்கிறது. நீங்க அதை உணர்ந்து கொள்வீங்கன்னா ஆண்டவர் இந்த பாதைக்காய் நன்றி என்று சொல்லி அதற்கு உங்க ஆ, தேவனுடைய சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுக்கிறவங்களா இருப்பீங்க. ஏன்னா புதிய ஏற்பாட்டுல ஒரு வசனம் இப்படியா இருக்கு, லூக்கால ஆ, தேவ சித்தத்தை அறிந்தும் அதன்படி செய்யாமலும் ஆயத்தமாகாமலும் இருக்கிற ஊழியக்காரன் தான் அநேக அடிகள் அடிக்கப்படுவானா. சோ நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம ஏன் இந்த அடிகள் அடிக்கப்படுறோம்னா அவருடைய சித்தத்தை அறிஞ்சு ஆயத்தமாகாம இருக்கோமா, அவர் சித்தம்படி செய்யாம இருக்கோமா? எதுக்காக ஆண்டவர் நம்ம இந்த அடிகளுக்கு ஒப்பு கொடுக்க? நம்ம வாய் திறக்க வேண்டிய நாட்கள் இது, நம்ம ஆண்டவருக்காக செயல்பட வேண்டிய நாட்கள் இது. உங்களிடத்திலிருந்து இதுவரைக்கு தோன்றாத காரியங்கள், இதுவரை யாரும் கேள்விப்படாத காரியங்கள் உங்களிடத்திலிருந்து புறப்பட வேண்டிய நாட்கள் இது. அதே ஆண்டவர் உங்கள் மூலமாய் கொண்டு வர முடியாதான் அடிகளுக்குள்ளாக உங்களை உட்படுத்தி கொண்டிருக்க. அதை உணரும் போது, அவருக்காக ஆயத்தப்படும் போது, அவருடைய சித்தத்தை செய்யும் போது ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்விலே அழகாய் உருவாக்கி எல்லா அடிகளிலிருந்து தப்புவித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய், அநேகருக்கு ஆஹ், எச்சரிப்புண்டாக்குகிறவர்களாய், அநேகருக்கு ஆண்டவருக்கு நேராய் திருப்புகிறவர்களாய் ஆண்டவர் உங்களை ஆஹ், மாற்றி ஆசீர்வதிப்பார். இந்த வேளையில கூட நம்ம ரெண்டு பேரு குறித்து நம்ம பார்த்தோம். மோசேயுடைய வாழ்விலிருந்து எப்படியாய் ஜெபக்குறைவு, விசுவாச குறைவு, அது மாத்திரம் இல்லாமல் பழகி போன அனுபவத்தை குறித்து நாம் பார்த்தோம். ரெண்டாவதாக கழுதையின் வாழ்விலிருந்து எப்படியாக அது அடிக்கப்பட்ட போது தன் வாயை திறந்த அந்த காரியத்தை குறித்து பார்த்தோம். இந்த வேளையில கூட ஆண்டவரிடத்துல ஒரு விஷயம் நம்ம கண்களை மூடி ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் எந்த சூழ்நிலையில இருக்கேன்? என்னுடைய குறைவு நிமித்தமா நான் அடிபட்டு கொண்டிருக்கிறேனா, இல்ல நீங்க உருவாக்குறதுனால நான் அடிபட்டு கொண்டிருக்கேனா? எனக்கு உணர்த்துங்க ஆண்டவரே. என் குறைவு நிமித்தமாக நான் அடிபட்டு கொண்டிருப்பேனா? அந்த குறைவிலிருந்து வெளியே வர எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இல்ல நீங்க என்னை உருவாக்கி கொண்டு இருக்கீங்க, உங்களுடைய சித்தத்தின்படியா என்னை வணைந்து கொண்டிருக்கீங்க, என்னை பாண்டமாய் ஆண்டவரே, ஒரு குயவன் கையில உள்ள ஒரு பாண்டமாய் என்னை வணைந்து கொண்டிருக்கீங்கன்னா அந்த சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஏசப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்விலும் ஆண்டவரே அவங்க குறைவுகளை உணர்ந்து ஆண்டவரே அவங்க வாழ்வுல படுற கஷ்டங்களுக்கு வேதனைகளுக்கு ஒரு பதிலை கிடைக்க அப்பா நீர் உதவி செய்வீராக. அதுல இருந்து அவங்க வெளியே வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. இல்ல உங்களுடைய சித்தத்தின்படியாக நீங்க உருவாக்கி கொண்டிருக்கீங்கன்னா அந்த சித்தத்துக்கு தங்கள் வாழ்வை ஒப்பு கொடுத்து உங்களுடைய சித்தத்துக்கு தங்கள் வாழ்விலே ஆண்டவரை பரிபூர்ணமாய் ஆண்டவரை கீழ்ப்படிய ஆண்டவர் அதன்படியாய் செய்ய ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைக்கும் கிருபை தாங்க. உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.